திண்டுக்கல்லில் சிட்டி மருத்துவமனையில் ஏற்பட்ட தீ விபத்திற்கு விதிமுறைகளை பின்பற்றாததே காரணம் என்றும், இதுபோன்ற சம்பவங்கள் நடைபெறாமல் இருக்க தனியார் மருத்துவமனைகள் மீது அரசு நடவடிக்கை எடுக்குமாறு பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கையில் வந்து ஒரு ஆக்சிடென்ட்டில் ஒரு கையில் அடிபட்டு அவன் ஆப்ரேஷனுக்காண்டி தான் சிட்டி ஆஸ்பத்திரி மதுரையிலேருந்து நாங்கள் கூட்டு வந்து சிட்டி ஆஸ்பத்திரியில் வச்சு பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஒரு சும்மா ஒரு ரெண்டு ஒரு ஆப்ரேஷன் பண்ணணுங்கிறதுக்காண்டி அவன் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அது ஒரு நாலு நாளுக்கு முன்னாடி நானும் நம்மளுடைய நண்பர் சங்கரம் அவனை பார்க்க போயிருந்தப்பயே அந்த ஆஸ்பத்திரியில் ஒரே லிஃப்ட்டு தான் இருந்துச்சு, வேறு பின்பாதையெல்லாம் கிடையாது. அந்த ஆஸ்பத்திரியோடைய ஏற்கனவே அங்கே நிறைய விபத்து ஏற்கனவே ஒரு தடவை ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். அந்த ஆஸ்பத்திரியில் வந்து எந்த பாதையுமே கிடையாது, ஒரே ஒரு பாதை தான் இருக்குது. நாங்கள் போகிறப்பயே கொசுப்பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு அந்த ஆஸ்பத்திரியில். அப்போயே நாங்கள் நினச்சோம், இது என்னடா ஆஸ்பத்திரி இந்த மாதிரி கொசுப்பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி. தமிழக அரசு எல்லா மருத்துவமனையுமே கண்காணித்து அது சம்மந்தமான நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா இந்த மாதிரி அடுத்து மேற்கொண்டு விபத்துக்கள் ஏற்படக்கூடாது. ஒரே குடும்பத்தில் ரெண்டு பேருமே போயிருக்காங்க. அது மாதிரி வி விபத்துக்கள் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு இந்த தமிழக அரசு நடவடிக்கை எடுக்கணும்.
அந்த தனியார் மருத்துவமனையில் திடீர்னு ஏதாவது விபத்து ஏற்பட்டுருச்சுன்னா அதுக்காக பயன்படுத்துகிற உபகரணங்கள், தீயணைப்பான்கள் பூரா இவங்க சரியாக முறையாக பராமரிக்கிறதில்லைன்னு சொல்லி ஒரு தகவல் சொல்கிறாங்க. அதை ரினியூவல் பண்ணுற டேட்டு முடிஞ்சிருச்சா இங்கே இருக்க இங்கே இருக்க பொதுமக்கள் பூரா எல்லாருமே இதை மிகப்பெரிய விஷயமா இங்கே பேசிகிட்டு இருக்காங்க. இந்த விபத்து பிரச்சனை இது சாதாரண விபத்தாக இந்த திண்டுக்கல் மாவட்ட நிர்வாகமும் தமிழ்நாடு அரசாங்கம் இதை உ இதை நினைக்கக்கூடாது. இன்றைக்கி ஆறு பேர் இறந்துருக்காங்கன்னா இந்த ஆறு பேர் இறந்தது கடைசியாக இருக்கணும். இந்த விஷயத்தில் இதை சரியாக முறையாக விசாரிக்கலை, இதுக்கு முறையாக அந்த தனியார் நிர்வாகத்து நிர்வாகத்து மேலே நடவடிக்கை எடுக்கலைன்னா திண்டுக்கல் இருக்க எல்லா பொதுமக்களையும் திரட்டி அந்த சிட்டி ஹாஸ்பிட்டலில் முற்றுகை போராட்டம் நடத்துவோம் நாங்கள்.
அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிறது ஒரு கேட், ஃப்ரண்ட் கேட் மட்டும்தான். ஹாஸ்பிட்டலில் பின்புறம் ஒரு வழி இருக்க வேண்டும். அந்த பின்புறம் வழி இல்லை. ரெண்டாவது, லிஃப்ட்டில், அதாவது முதல் உதவி சிகிச்சை செய்கிறதுக்கான ஏற்பாடுகள் எதுவுமே அங்கே முறையாக எதுவுமே அங்கே செய்யப்படவில்லை. எதுவுமே அங்கே முறையாக செய்யப்படவில்லை. இரண்டாவது பார்த்தீங்கன்னா, முறையாக ஆறு மாதமாக தீயணைப்புத்துறையாகவோ மற்ற இதெல்லாவோ பூராமே சரிபார்க்கப்பட்டதா என்பதை முதல்ல தெரியணும். ஏன்னா இது பூராமே இருந்திருந்தாலே முதலுதவி வந்து ஈஸியாக எல்லாத்துக்குமே கிடச்சிருக்கும். ஃபஸ்ட் எய்டு கிடச்சிருந்தாலே முடிந்தளவு எல்லாமே வெளியில் வந்திருப்பாங்க. ரெண்டாவது, மாற்றாக எல்லா ஹாஸ்பிட்டலுமே ஒரு வழி இருக்கும். அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து எல்லாமே ஒரே வழி தான். எது ஏற்பட்டாலுமே முன்வழியில் மட்டும்தான் வரணும். இது எதன் எதன் அடிப்படையில் வந்து அரசாங்கம் வந்து அதை பூராமே புதுப்பிக்கிறாங்க, அந்த ரினியூவல் பண்ணுறாங்க, என்ன எதுனா தீயணைப்புத்துறையாக இருக்கட்டும் மற்ற துறைகளாக இருக்கட்டும், அந்த ஹாஸ்பிட்டல் பூரா ரினியூவல் பண்ணாங்கன்றது கேள்விக்குறியாக உள்ளது.